Varahi Vazhi சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். அம்பாளுக்கு வந்து இப்போ தான் வந்து அபிஷேகம் நடந்தது. இன்னைக்கு சிம்பிள் அபிஷேகம். அழகான பாவாடை கட்டியிருக்கா. குட்டி வராகி இங்கேயும் கட்டிகிட்டு இருக்கா. அவளும் இதோ இங்கேயும் கட்டின்னு இருக்கா அம்பா. அம்பாளுக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த கொஞ்சம் ஸ்லோகம்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆரத்தி பண்ண போகிறோம். ம் வாங்க பார்க்கலாம். ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. இன்னைக்கு துர்கா சப்த ஸ்லோகிலேருந்து ஒரு நாலு ஸ்லோகம் படிக்க போகிறோம் அம்பாளுக்கு. துர்கா சப்தஸ்லோகி படிக்கிறது வந்து தேவி மகாத்மியம் சொல்லக்கூடிய பலனை கொடுக்கும். எல்லா அம்பாளுக்குமே ரொம்ப உகந்தது. வராகிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தேவி மகாத்மியத்தில் வராகி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் பண்ணியிருக்கா இல்லையா? அந்த யுத்தத்தை நடத்தினவளே இவ தானே. அதனால அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேவி மகாத்மியம் சம்மந்தமான எல்லாமே பண்ணலாம். அதனால சண்டி ஹோமமும் ரொம்ப உகந்தது அம்பாளுக்கு, வராகி ஹோமம் பண்ணுற மாதிரி. ஏன்னா அவளோட அவளோட எல்லா ரூபங்களோடையும் சேர்ந்து போய் அவள் வந்து சண்டை போட்டிருக்கா இல்லையா பண்டாசுரனோட. அதனால ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் இது சொல்கிறது. ஸோ இதை தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்கிறேன். எல்லாமே சொல்ல போகிறது துர்கா சப்தஸ்லோகியோடு சும்மா அதுலேருந்து ஒரு நாலு சொல்கிறேன், சரியா? ஞானி நாமபி சேதாம்சி தேவி பகவதி ஹி சா பலாதாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்விதே பயேப்யத்ராஹினோ தேவி துர்கா தேவி நமோஸ்துதே. இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து வராகியோட தியான ஸ்லோகம், அதாவது வராகி தியான ஸ்லோகம் சொல்கிறது வந்து மூலமந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஜென்ரலி சொல்லணும். அந்த மூலமந்திரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லும்போது அம்பாளோட உருவத்தை தியானத்தில் கொண்டு வரோம். அதுதான் அதுக்கு மீனிங்கு. இது வந்து ரெண்டு மூணு விதமான தியான ஸ்லோகம் இருக்குது. இது வந்து யூஸ்வலாக நம்ம சொல்ல போகிற வராகியோட மூல மந்திரத்துக்கான தியான ஸ்லோகம். வந்தே வாராக வக்த்ராம் வரமணிமகுடாம் வித்ரும ஸ்ரோத்ரபூஷாம் ஹாராக்ரைவேய துங்கஸ்தனபரநமிதாம் பீதகௌஷேயவஸ்த்ராம் தேவீம் தக்ஷோத்வஹஸ்தே முசலமதபரம் லாங்கலம் வா கபாலம் வாமாப்யாம் தாரயந்தீம் குவலயகலிதாம் ஷியாமளாம் சுப்ரசன்னாம்.
வராகி வந்து கருமையான ரூபத்தில் மஞ்சள் கலரில் புடவை கட்டிட்டு அந்த முசலம் ஹலம்னு சொல்கிறா இல்லையா, அந்த என்ன கலப்பையும் உலக்கையும் வச்சுட்டு ஒரு கையில் வந்து கபாலம் வச்சுட்டு இருக்காள் அம்பா அம்பாள் ஒரு கையில் வாள் வச்சுட்டு இருக்கா. இந்த கோலத்தோட பயங்கரமாக பிரகாசமாக இருக்காளாம். அப்படியே கோடி சூரிய பிரகாசத்தோட உட்காந்துட்டு இருக்காளாம். அதான் ஷியாமளாம் சுப்ரசன்னம், கருமையான தோற்றத்தோடு ஒளி பொருந்தியவள், அந்த மாதிரி ஒரு உருவம் தான் சொல்லியிருக்காங்க. அந்த உருவத்தை நம்ம மனசில் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வராகி சம்மந்தமான எல்லாம் சொல்லும் பொழுது நம்மளோட மனம் அதில் ஒருமைப்படும். அம்பாளுக்கும் அம்பாளை பற்றி நம்ம பெருமையாக சொல்லும்போது நல்ல விஷயம் தானே அது. இப்போ மூணு தடவை மூல மந்திரம் சொல்லலாம். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் வஹகதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் டஹ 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 ஹும் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஓம் ஓம் வராகி. அன்னை போற்றி, அருளே போற்றி, ஆதிசக்தி போற்றி, பராசக்தி போற்றி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. ஓம் வந்தே வாராஹ வக்த்ராம் வரமணிமகுடாம் வித்ருமஸ்தோத்ரபூஷாம் ஹாராப்ரைவேய துங்கஸ்தனபரணம் தாம் பீதகௌஷேயவஸ்த்ராம் தேவீம் தக்ஷோத்வஹஸ்தே முசலமதவரம் லாங்கலம் வாகபாலம் வாமாப்யாம் தாரயந்தீம் குவலய கலிதாம் ஷியாமளாம் சுப்ரசன்னாம். ஓம் ராஜாதிராஜாய பிரசய்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. ஓம் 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 வராகி ஜெய ஜெய வராகி ஜெய ஜெய வராகி ஓம் ஓம் வராகி ஓம் ஓம் வராகி ஜெய ஜெய வராகி ஜெய ஜெய வராகி ஓம் ஓம் வராகி. அன்னை போற்றி, அருளே போற்றி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. இன்றைய ஆரத்தி இதோடு முற்று பெறுகிறது. அம்பாள் ஆரத்தியை பார்த்து உங்க அனைவருக்கும் அம்பாளோட அனுகிரகமும் அவளோட பாதுகாப்பும் அவளோட அருட்கடாட்சமும் நிச்சயமாக உண்டுன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வாழ்க்கையில் தேவையான உந்துதல் சக்தியாகவும் பாதுகாப்பு சக்தியாகவும் கண்டிப்பாக இந்த வராகி அம்பாள் அனுகிரகம் புரிவாள்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு இதே நேரம் நம்ம ஆரத்தி பண்ண போகிறோம். வேற ஒரு ஸ்லோகம் படிப்போம். நம்ம கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்குங்கோ. கூட்டு பிரார்த்தனைக்கு என்றைக்குமே சக்தி ஜாஸ்தி. அதனால் கேமராவில் தானே பண்ணுறேன் இல்லைங்க, ஈஸி தானே ஜாயின் பண்ணுறது. So please join. அதேமாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருந்தாலும் அவள்கிட்டையும் சொல்லுங்கோ. எல்லோரும் சேர்ந்து அம்பாளின் அனுகிரகத்தை பெறுவோம். ஜெய் வராகி, ஓம் வராகி.